இந்த மாடர்ன் வேர்ல்டில் நம்ம எல்லாருமே ஷாப்பிங் செய்கிறாங்க. ஷாப்பிங்க்குன்னே பல மணி நேரங்களை ஒதுக்குறோம் இல்லைங்களா? சில பேர் காலைல போனால் மதியம் வர்ற கேஸுங்களும் இருக்கிறாங்க. பல பேருக்கு இது எப்படி செய்யணுன்ற சரியான கைடன்ஸ் இல்லைன்னு தாங்க சொல்லணும். எது எது தேவையோ அதை வாங்குறது இல்லாமல் தேவையில்லாதெல்லாம் வாங்கிக்கிட்டு வீணாக பொருட்களை வந்து இஸ்ராப் செய்து, காசை இஸ்ராப் செய்து நிறைய பேர் வந்து இதில் தவறு இழைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஸோ சூரத்துல் இஸ்ரால வந்து இதற்கான கைடன்ஸை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னல் முபத்திரீன கேனு இஹ்வான ஷயாத்தீன் வ கேன ஷைத்தானு லி ரப்பிஹி கஃபூரா என்று அல்லாஹ் சொல்கிறான். வீண் விரயம் செய்யக்கூடியவங்க ஷைத்தானுடைய பிரதர்ஸ், ஷைத்தானுடைய தோழர்கள். ஷைத்தான் தன்னுடைய இறைவனுக்கு மிகுந்த நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ இந்த ஆயத்திலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்ன சொல்றீங்கன்னா, பணத்தையும் பொருளையும் வீணாக்குவது ஷைத்தானுடைய வழி. ஸோ வீணாக்குறது என்பது வந்து ஒரு சுக்குர் இல்லாத ஒரு உள்ளத்துடைய வெளிப்பாடு, ஒரு நன்றி கெட்ட தன்மையுடைய ஒரு வெளிப்பாடு என்று சொல்லலாம். அல்லாஹ் கொடுத்த நன்மைகளுக்கு அதற்கான மதிப்போடு நடக்காமல் இருத்தல். இது இன்று வந்து ஷாப்பிங் வாழ்க்கையில் எப்படி பொருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காக ஷாப்பிங் பண்ணுறாங்க. இது ஷைத்தானுடைய சதிவலை. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் புகைப்படம் இதெல்லாம் போடுறதுக்குன்னே பிராண்ட் பிராண்டாக தேடி வாங்குவது, தேவையில்லாமல் காஸ்ட்லியான ஃபோனு, பைக்கு, கார் வாங்குவது, கடன் வாங்கி வாங்கி பொருட்களை வாங்கி குவிச்சுட்டு ஸ்டேட்டஸ் போடுவது, இது எல்லாமே ஷைத்தானுடைய பாதைன்னு சொல்லலாங்க. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் என்பது பொதுவான ஒரு அடிமைத்தனமாக என்று ஆகிவிட்டது இல்லைங்களா? ஃப்ளாஷ் சேல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்லி 2 லெஃப்ட், 2 தான் மீதி இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் 3 நிமிஷத்தில் டீல் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்ற உளவியல் ரீதியான விஷயங்களை ஒரு பயம் காட்டி என்ன செய்கிறாங்க, சேல் பண்ணுறாங்க. இப்பயே வாங்கிடுங்க, இல்லைன்னா பின்னாடி வருத்தப்படுவீங்க என்று. உண்மைதான், இப்பயே கண்டதையும் வாங்கிட்டா பின்னாடி மறுமையில நரகத்தில் தான் வருத்தப்படணும். ஸோ வீட்டுக்கு வரும் வித்தின் 2 minutes 3 minutes என்று. அடுத்து வந்து உணர்ச்சிகளை கொண்டு ஷாப்பிங் செய்வது. தனிமையாக இருந்தால், சலிப்புத்தன்மை ஏற்படுத்தா, கவலையோடு இருந்தால் அப்போ வந்து பொருள் வாங்கக்கூடிய பழக்கம் சில பேருக்கு இருக்குது. மனசு எம்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸும் இப்போ நம்மளுடைய பர்ஸும் எம்டி ஆகிடுங்க. ஷைத்தான் இதையே விரும்புகிறான். அடுத்து வாங்கிட்டு திருப்பி அதை கொடுத்துட்டு மீண்டும் வாங்குவது, ரிட்டர்ன் பாலிசி காரணமாக தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்கி குவிப்பது. இது வந்து நேரத்தையும் பணத்தையும் வீணாக்கக்கூடியது. இன்றைய வாழ்க்கையில் அதற்கான எடுத்துப்பாட்டு என்னன்னு சொல்லணும்னா, பெரிய பெரிய மால்கள் இருக்குது, ஹைப்பர் மார்க்கெட் இருக்குது. மனதை சாஃப்டாக்க அப்படியே இசையை போட்டு பயங்கரமாக இது பண்ணுவாங்க மக்களை. அந்த ஷாப்பிங் மால்ஸில் அங்கங்கே உருவப்படம் பிடிப்பதற்கான அவ்வளவு கேமராக்கள். நீங்கள் திட்டமிட்டதை விட 3 மடங்கு தான் வாங்கிட்டு வெளியே வருவீங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு ப்ரொமோஷன்ஸ் அங்கே இருக்கும். தேவையில்லாததெல்லாம் நம்ம வாங்குவோம். ஒரு பக்கம் இன்ஃப்ளூயன்சஸ் சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுலே டாப் 10 அதிகமாக மக்கள் வாங்கக்கூடிய ஐட்டம் சொல்லி அப்படியே ஒரு வீடியோ போட்டுருவாங்க. லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் போடுவாங்க. ஸோ மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தங்களுக்கு தேவைக்கு வாங்குறதுன்றது இல்லாமல் ஷோக்காக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஆடைகளை வாங்கி 2-3 அலமாரிகளை குவிப்பது. ரோட்டில் பார்த்தா ஒரு ஆடை கூட இல்லாமல் மக்கள் இருக்கிறாங்க எத்தனையோ பேர் இல்லைங்களா? ஆனால் அதை பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதும் கிடையாது.
இல்லை எல்லாத்தையும் செஞ்சுட்டு பெரிய காமெடி என்னன்னா, என்னிடம் ட்ரெஸ்ஸே கிடையாது என்று சொல்லுவாங்க. ஃபேஷன் இண்டஸ்ட்ரி உலகிலேயே மிகப்பெரிய குப்பையை உற்பத்தி செய்கிறாங்க இல்லைங்களா, பெரும்பாலான நேரங்களில். அடுத்தது குழந்தைகளுக்கான மார்க்கெட்டிங், கார்ட்டூன் படங்கள், டாய்ஸு, சிப்ஸு. குழந்தைகள் கொடுக்குற டார்ச்சரில் பெற்றோர்கள் வாங்கி கொடுக்குற அளவுக்கு செஞ்சிருவாங்க. அவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் சோஷியல் மீடியா மூலியமாக, மார்க்கெட்டிங் மூலியமாக. தேவைக்காக வாங்குறது தவறு இல்லைங்க. சைத்தானுடைய பொருளுக்காக நீங்கள் வாங்க வேண்டாம். வாங்குறதுக்கு நம்ம கேட்கக்கூடியதுன்னா, இது எனக்கு உண்மையிலே தேவையா அல்லது இது நான் ஆசைக்காக வாங்கினேனா என்பதை பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ரூபாயும் மறுமையில் வந்து கணக்கு கேட்கப்படும் இல்லைங்களா? நியாயமாக சம்பாதிக்கணும், பயனுள்ளதாக செலவிடணும். வீணாக்கிறதுக்கு நம்ம தானம் செய்யலாம். ஆல்ரெடி நம்ம கிட்ட 2 செப்பல்ஸ் இருக்குன்னா, 3வது செப்பல் வாங்குறதுக்கு பதில் அதை வேறொருத்தருக்கு உணவுக்காக, மருந்து, கல்வி, எதுக்காவது உதவுவதற்கு அதை சதக்கா செய்யலாம். இது அல்லாஹ்வின் மின் உயர்ந்தது. எளிமையே அமைதியான வழி. நபிகளார் வந்து செல்வந்தர் தான், ஆனால் எளிமையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, முஸ்லீம்கள் கூட இந்த இஎம்ஐல உழுந்து கிடக்குறாங்க. நிறைய பேர் இஎம்ஐல கிடைக்குதுன்னு வாங்கி போட்டுடுறாங்க. பிறகு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுத்தது மன அழுத்தம் கிடையாது இந்த எளிமையான வாழ்க்கையில். அடுத்தது பரக்கத்து ரொம்ப ரொம்ப அதிகம் எளிமையான வாழ்க்கையில். ஸோ வந்து இன்றைய உலகம் சொல்வதுன்னா, வாங்கு வாங்கு, இதை வாங்கிக்கோ, அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டு தான் வாழ்க்கை என்று. ஆனால் அல்லாஹ் சொல்றான், வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் தோழர்கள், வாங்கி வாங்கி குவிப்பவர்கள், வீணாக எது தேவையில்லையோ. ஸோ ஷாப்பிங் ஹராம் அல்ல, ஆனால் ஷாப்பிங் வந்து ஒருத்தரை அடிமையாக்குதுன்னா அப்போது அது ஹராம். சிம்பிளாக சொல்லணும்னா, நல்லதை வாங்கணும், நல்ல இடத்துல செலவிடணும், தானம் செய்யணும், அல்லாஹ்வுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். அதுதான் ஒரு முஸ்லீமுடைய ஷாப்பிங் வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம்.